செல்ஃப் அவேர்னஸ்க்கு தான் மலர் தீர்வுகள். ரிலாக்ஸா இருக்கலாம். வாழ்க்கை என்பது ஈஸியா இருக்கக்கூடிய விஷயம். ரொம்ப ஈஸியா வந்து வாழ்க்கையை நடத்த முடியும். இன்ட்யூஷன் நிறைய இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் சொல்ற தகவல் என்ன, ஒவ்வொரு தடவை வீடியோ பார்க்கும்போது ஒவ்வொரு தகவல்கள் வருது அப்படின்னு, அதுவும் ஒன்று வரும். ஏன்னா அந்த ஒவ்வொரு தகவல்களையும் நம்ம பேசும்போது வந்து அதுக்குள்ள ஃப்ரீக்குவன்சி, அந்த அந்த பர்டிகுலர் ஃப்ளவரோட ஃப்ரீக்குவன்சி இம்பெட்டட் ஆயிருக்கு. நம்ம சொன்னது, சொல்ல மறந்தது, சொல்ல தவிர்த்தது கூட உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் ஆகும். அதை நீங்க பாத்தீங்கன்னா உணர்வீங்க. மலர் தீர்வுகள் ஒவ்வொரு வீட்டில் வரும்போதும் ஒவ்வொரு வீட்டிலும் மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகும். அந்த வீடு வந்து செழுமை பெறும், அமைதி பெறும். மலர் தீர்வுகள் உங்களுடைய அதிர்வலைகளை மாற்றும் பொழுது உங்களுக்கு தேவையானது கிடைக்கும். அது எந்த வித பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த விதமான கோள்கள் நிலைகள் இருந்தாலும் பரவாயில்ல, எந்த விதமான சமூக கட்டமைப்புகள் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த க்ளோஸா வாட்ச் பண்ணி மைண்டை வாட்ச் பண்ணி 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 மலர் தீர்வுகள் எடுக்கும் போது உங்களுக்கான தீர்வுகள் வித்தியாசமா மாறுறதை பார்ப்பீங்க.